எங்கள் அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. இந்த டைமில் ஒரு வேலைத்தனம் பண்ண போகிறேன். அந்த வேலைத்தனம் தான் இது. அம்மா இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சு தர சொன்னால் செஞ்சு தர மாட்டாங்க. இப்போ அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி நானே ரெடி பண்ண போகிறேன். ஓகே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. 2 Meggie பாக்கெட் இருக்குது. அப்போனா ஒரு 1.5 1.75 கிளாஸ் ஊற்றினா சரியாக வரும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஊற்றியாச்சு. ஓகே, மறுபடியும் கொய்யா போதும். ஒன் டைம் இதே மாதிரி ஒரு திருட்டுத்தனம் பண்ணி அதிகமாக ஊற்றி Meggie நாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் வேறு மாதிரி நம்ம செய்யணும். Meggie செய்யும்போது ஒரு டவுட் இருக்கும், இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் போடணுமா இல்லை அந்த மசாலாவை கொதிக்கிறதுக்கு முன்னாடி போடணுமா என்னன்னு தெரியலையே. சரி ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு கொதி வரும்போது நம்ம போட்டுக்கலாம். கொதிக்கலை. ஸோ கொதிச்சதுக்கப்புறமா அதை போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இது எங்கள் அம்மா இல்லாதப்போ நான் திருட்டுத்தனமாக பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு வேலை இருக்குது. என்ன வேலைன்னா இதை டிஸ்போஸ் பண்ணணும். ஸோ எப்படி பண்ணாலும் தடை இல்லாமல் பண்ணணும். அதை நான் நிறைய டைம் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போவும் அதை தான் நான் பண்ண போகிறேன். உங்களுக்கு இன்னொருத்தனை இன்ட்ரோ கொடுக்குறவாங்க. அவன் என்ன பண்ணிட்டுருக்கிறான் பாரு. டேய் மணி, சரி தூங்கு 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 தூங்கு. தூங்கிட்டு இருக்கிறான் ஜாலியாக. நம்ம தான் இங்கே இந்த வேலைத்தனம் பண்ணிட்டுருக்குறோம். ஓகே, கொதிக்குது. ஸோ நான் போட்டேன். நெக்ஸ்ட் வந்து இதை நம்ம போட்ட வேண்டியதான். அப்பா ஏர்த்திருச்சு. தண்ணியை வேறு நிறைய ஊற்றிட்டனான்னு தெரியல, நான் போதுன்னு தெரியல. சரி ஓகே, சொன்ன மாதிரியே அதிகமாக ஊற்றிட்டேன். தண்ணி வேறு வற்ற மாட்டேங்கிறான் பயப்புள்ள. சோபா ஒரு வழியாக வேர்வை சிந்தி எப்படியோ செஞ்சிட்டேன். அதனால் தண்ணியாக தான் இருக்குது ரொம்ப. ஓகே, எப்படினாலும் சாப்பிடலாம். போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்பா ஒரு வழியாக முடிஞ்சுது. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பர். பட் என்ன இன்னும் கொஞ்சம் குழஞ்சிருச்சு. சாமி, திருட்டுத்தனமாக செஞ்சு Meggie சாப்பிட்றது ஒரு செமையான ஒரு ஃபீலாக இருக்குது. ஓகே, இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை டிஸ்போஸ் பண்ணணும். அடுத்த அதுதான் மெயின் மேட்ரு. ஓகே, இப்போ சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு டிஸ்போஸ் பண்ணணும் இதை. அப்புறம் இதை கழுவணும். எந்த ஒரு தடையுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அழிக்கணும். ஸோ இப்போ அழிக்கலாம்.
ஜஸ்ட்டு ஃபிங்கர் பிரிண்ட்டை தவிர எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ இது ஒரே டைம் வச்சு இதே டஸ்ட்பினில் போடக்கூடாது. இதுக்கும் வேறு ஒரு ஆர்டர் இருக்குது. அதை கடைசியில் கொண்டு போய் போடலாம். ஸோ நான் டோட்டலாக எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணியாச்சு. ஸோ நான் டோட்டலாக இப்போ எல்லாத்தையும் கழுவி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் காஞ்சதுக்கப்புறமா நான் என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் எடுத்து அந்தந்த இதில் பாத்திரத்தில் வச்சு எல்லாத்தையுமே எங்கே எடுத்தனோ அங்கேயே வைக்க போகிறேன். ஸோ அது காஞ்சதுக்கப்புறம் தான் அப்படியே சப்போஸ் காயலை எங்கள் அம்மா முன்னாடி வர்ற மாதிரி தெரிஞ்சுதுன்னா இதுக்கு ஒரு ஆல்ட்ரு வச்சுருக்கேன். என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து ஏதோ ஒரு துணியை எடுத்து அப்படியே நல்லா அதை தொடச்சி அப்படியே எடுத்து வச்சுருவேன். ஸோ அந்த வேலை தான் நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இப்போ நான் பண்ண போகிறதில்ல. எப்படி அம்மா வந்து கொஞ்சம் லேட்டாகும். ஸோ அதுக்குள்ளே நான் அதை வந்து காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நான் வச்சுருவேன். இதை மட்டும் நான் குப்பைத்தொட்டியில் போடக்கூடாது. ஸோ இதை வேறு இடத்துல போடணும். ஏன்னா குப்பைத்தொட்டியில் போட்டு ஈஸியாக நான் மாட்டிக்குவேன். இவ்வளோ வேலை செஞ்சு சின்னதாக ஒரு சின்ன ஒரு சில்லி விஷயத்தில் வாழ்ந்த மாதிரி இருக்கும். ஸோ இதையும் நான் தூக்கி போட்டுருவேன். இப்போ எங்கேயுமே எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது. எப்படியோ திருப்தியாக சாப்பிட்டாச்சு. ஸோ டோட்டலாக ஓகே, ஒரு நல்ல ஒரு லஞ்ச்.